அனைவருக்கும் வணக்கம். தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி நாள் வழிபாட்டிற்கு உகந்த மிக முக்கியமான நாள். இந்த நாட்களில் முருகப்பெருமான் மட்டுமின்றி சிவபெருமான், அம்பாள், சத்தியநாராயணன் ஆகிய தெய்வங்களை வழிபட மிகவும் உகந்த நாள். புதிய தொழில் துவங்க, கலைகள் கற்க, புதிய பொருட்கள் வாங்க, தங்க நகைகள் போன்ற ஆபரணங்கள் வாங்குவதற்கு ஏற்ற காலம். தைப்பூச நாள் பல சிறப்புகளை கொண்ட நாள் என்பதால் இந்த நாட்களில் செய்யும் வழிபாட்டிற்கு ஆற்றல் அதிகம். திருவண்ணாமலை, பழனி, திருப்பரங்குன்ற போன்ற மலைக்கோவில்களில் இந்த நாட்களில் கிரிவலம் வருவது நோய்களை நீக்குவதுடன் பாவங்களையும் தீர்க்கக்கூடியது, நினைத்தது நிறைவேறும் என்பதும் தன்மை கிரிவல வழிபாட்டிற்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் தை பூசத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி நாட்களில் நம்ம எப்படி வழிபட வேணும், எப்படி வழிபாடு செய்வதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். தைப்பூச திருநாள் முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் என்பது அனைவருக்கும் தெரியும். இந்தியாவில் முருகப்பெருமானின் அறுபடை கோவீடுகள் மட்டுமின்றி அனைத்து முருகன் ஆலயங்களிலுமே தைப்பூச விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுது. அது மட்டும் இல்லாமல் தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி நாளை தைப்பூச நாளாக கொண்டாடுகின்றோம். இந்த நாட்களில் முருகப்பெருமானை தவிர வேறு எந்த தெய்வங்களையும் வழிபட்டால் நன்மை கிடைக்கும். மற்ற தெய்வங்களை எதற்காக இந்த நாட்களில் வழிபட வேணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நடராஜரை வழிபடுவதன் மூலம் சிதம்பரத்தில் கோவில் கொண்டிருக்கக்கூடிய நடராஜ பெருமாள் மார்கழி திருவாதிரை நாட்களில் தனியாக ஆனந்த நடனம் ஆடி பிரம்மா, விஷ்ணு உள்ளிட்டோருக்கு காட்சி அளித்திருக்காரு. இந்த நாளை ஆருத்ரா தரிசனம் என்று கொண்டாடுகிறோம். அதே போல் தை மாதத்தில் அன்னை உமாதேவியுடன் இணைந்து ஆனந்த தாண்டவம் ஆடிய கோலத்தில் உமா மகேஸ்வரராக காட்சி தர்றாரு. இந்த நாளை தைப்பூச திருநாளாக கொண்டாடப்படுது. இந்த நாட்களில் சிவனையும் அம்பிகையும் வழிபடுவதால் மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும். சிவபெருமான் தில்லையில தனியாக ஆடிய ஆனந்த தாண்டவத்தை கண்டு ரசித்த அம்பிகைக்கு தானும் அதே போன்று ஆனந்த தாண்டவம் ஆட வேண்டும் என்ற ஆசை பிறந்தது. அதன்படி அம்பாள் ஆனந்த தாண்டவம் ஆடிய திருநாள் தைப்பூச நாள் என புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாட்கள்ல அம்பிகையை வழிபட்டால் வேண்டிய வரங்கள் கிடைக்கும் என்பது ஐதீகம். தைப்பூச நாட்கள்ல பூமியில் தண்ணீர் தோன்றி அதிலிருந்து உயிர்கள் உண்டாக துவங்கியதாக சொல்லப்படுது. இதனால ஆதி அந்தம் இல்லாத அருள் வடிவமான சிவபெருமானை இந்த நாட்கள்ல வழிபட வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. தைப்பூசம் என்பது ஆரம்பத்துல சிவனுக்குரிய வழிபாட்டு நாளாக இருந்ததாக சொல்லப்படுது. பிறகு சிவசக்தி அம்சமாக முருகன் திகழ்வதாலும் முருகனின் வாழ்க்கையுடன் நெருங்கிய தொடர்புடைய நாள் இது என்பதால் முருகனுக்குரிய வழிபாட்டு நாளாக பின்னால இந்த நாள் மாறியதாகவும் சொல்லப்படுது.
குரு பகவானின் அவதார தினம் தைப்பூசம் என்றும் குரு பகவானின் நட்சத்திரம் பூசம் என்று சொல்லப்பட்டிருக்கு. இதனால தைப்பூசத்தன்று குரு பகவானை நாம் வழிபட குரு பகவானின் அருள் நமக்கு கிடைக்கும். கல்வி, தொழில், திருமணம், பதவி, ஞானம் இவற்றிற்கு காரணமாக இருக்கக்கூடியவர் குரு என்பதால் அவரை வழிபட வாழ்க்கையில உயர்வு உண்டாகும். அருள் பெரும் ஜோதி தனி பெரும் கருணையாக விளங்கக்கூடியவர் வள்ளலார். இவருடைய ஜோதியில ஐக்கியமான தினம்தான் தைப்பூச நாள். இந்த நாட்கள்ல வடலூர்ல வள்ளலார் ஞான பீடத்துல அதிகாலையில ஏழு திரைகள் விளக்கி ஜோதி தரிசனம் காட்டப்படும். இறைவன் ஒளி வடிவமானவன் என்பதை உணர்த்துவதும் இறைவனின் ஜோதியில கலப்பதே மனித பிறப்பின் நோக்கமாக இருக்க வேண்டும் என்பது உணர்த்துவதே இதன் தத்துவம் அப்படின்னு சொல்லப்படுது. மலேசியாவில் பத்து மலை முருகன் கோவில் தைப்பூச விழா பெரிய விழாவாக கொண்டாடப்படும். தைப்பூச நாளில் கோலாப்பூரில் இருந்து பத்து மலைக்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையாக பால் குடம் காவடி சுமந்து ஊர்வலமாக வருவாங்க. இது எட்டு மணி நேர நடைப்பயணத்திற்கு பிறகு இரநூத்தி எழுபத்தி ஏழு அடி படிகள் கொண்ட பத்து மலை முருகனை சென்று தரிசிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் தைப்பூசத்தில் அந்நாடு அரசு விடுமுறை நாளாக அறிவிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி தைப்பூச நாட்களில் நாம் வழிபடுவது அனைத்து கடவுளின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. முருகன் தமிழ் கடவுள் என்று அனைவராலும் கொண்டாடி மகிழும் தெய்வம். அப்படிப்பட்ட முருகனை கொண்டாடப்படும் திருவிழாக்களில் முக்கியமானது வைகாசி விசாகம், திருக்கார்த்திகை, கந்தசஷ்டி விரதம், பங்குனி உத்திரம், தைப்பூசம். இவற்றில் தை மாதம் வரக்கூடிய பூச நட்சத்திரம் மிகவும் சிறப்புடையது. தைப்பூச நாளில் தான் இந்த பிரபஞ்சத்தில் நீர் தோன்றியது என்று புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அதன் பின்பு தொடர்ந்து நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் உருவாகியது என்று நம்பிக்கை. முருகப்பெருமான் வள்ளியை மணந்து கொண்ட நாள் தைப்பூசம் என்பது நம்பிக்கை. இந்த நாட்களில் முருகப்பெருமான மனம் உருகி வேண்டினால் திருமண வரம் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பழனி மலையில் ஆண்டியாக அமர்ந்திருக்கும் போது சூரனை அழிக்க தேவியானவள் தன் சக்தி முழுவதையும் கொண்டு ஒரு வேலை உருவாக்கி வழங்கி அருள் புரிஞ்சிருக்காங்க. இதன் காரணமாக அங்கு மற்ற கோவில்களை காட்டிலும் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுது. அப்படி அளிக்கப்பட்ட வேலினை ஆயுதமாக கொண்ட முருகன் அசுர குலத்தை அழித்து தேவர்களை காப்பாற்றிருக்கார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என பாடிய அந்த ஜோதி வடிவம் எடுத்து இறைவனோடு கலந்த தினம் தைப்பூசம். அது மட்டும் இல்லாமல் தைப்பூசம் விரதத்தை நாம் கடைபிடிப்பதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
தைப்பூச விரதம் இருப்பவர்களுக்கு கேட்ட வரம் எல்லாம் கிடைக்கும். ஆரோக்கியமான திடகாத்திரமான உடல் உண்டாகும். நினைத்த காரியம் கைகூடும். தைப்பூச திருநாளன்று நல்ல காரியம் எதுவானாலும் துவங்க சிறந்த பலன்களை கொடுக்கும். இந்த நாட்களில் குரு பகவானையும் சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் வழிபடுவது விசேஷம். இறைவன் ஒளி வடிவில் இருக்கிறான் என்பதை உணர்த்திய ஜீவ ஜோதியில இரண்டர கலந்த வள்ளலார் பெருமாற தைப்பூசத்துல வணங்குபவர்களுக்கு ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நாம் இந்த தைப்பூச விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. முருகப்பெருமானுக்காக உரிய இந்த விரதத்தில் நம்ம அதிகாலையில் குளித்து முருகன் கோவிலுக்கு சென்று நாம் வழிபட வேணும். அது மட்டும் இல்லாமல் முருகன் வழிபாட்டில் முருகனுக்கு பிடித்த உணவுகளை நைவேத்தியமாக வைத்து வழிபடுவது இன்னும் நிறைய நன்மைகளை நமக்கு கொண்டு சேர்க்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பஞ்சபூதங்களும் புனிதமிக நாளாக இந்த தைப்பூச தினத்தை போற்றி வழிபாடு செய்கிறோம். அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமான் வள்ளியை மணந்து கொண்ட நாள் தைப்பூசம் என்பது நம்பிக்கை. எனவே இந்த நாட்களில் முருகப்பெருமான மனமுருகி வேண்டிக் கொண்டால் திருமண வரம் கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை அப்படின்னே சொல்லலாம். இப்படி விரதமிருந்து முருகப்பெருமான வழிபடுவது ரொம்பவும் நல்லதாக சொல்லப்படுது. பழனி மலையில் முருகன் ஆண்டியாக அமர்ந்திருக்கும் போது சூரனை அழிக்க தேவியானவள் தன் சக்தி முழுவதையும் கொண்டு ஒரு வேலை உருவாக்கி வழங்கி அருள் புரிந்த நாள் தைப்பூசம். இதன் காரணமாக பழனி மலையில தைப்பூச திருவிழா மற்ற முருகன் கோவில்களை காட்டிலும் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அழிக்கப்பட்ட வேலை ஆயுதமாக கொண்ட முருகன் அசுர குலத்தை அழித்து தேவர்களை காப்பாற்றிருக்கார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என பாடிய மாந்தர்வ ஜோதி வடிவம் எடுத்து இறைவனோடு கலந்த தினம்தான் தைப்பூசம். இந்த நாட்களில் வடலூரில் ஏழு திரைகள் நீக்கி ஜோதி தரிசனம் காட்டப்படும். வழக்கமாக ஆண்டின் பிற மாதங்கள் எல்லாம் ஆறு திரைகள் மட்டுமே விளக்கி காட்டப்படும். ஜோதி தரிசனம் தைப்பூச நாட்களில் மட்டுமே ஏழு திரைகளும் முழுமையாக திறக்கப்பட்டு முழுமையாக ஜோதி தரிசனம் காண வழி செய்யப்படுகிறது. மேலும் சிவபெருமான் உமாதேவியுடன் இருந்து சிதம்பரத்தில் ஆனந்த நடனமாடி தரிசனம் அளித்த நாள் தைப்பூசம் என சொல்லப்படுது. இந்த தைப்பூச தினத்தன்று அடியார்கள் காவடி எடுத்தல், கற்பூர சட்டி எடுத்தல் போன்ற நேர்த்தி கடன்களை நிறைவேற்றுவாங்க. இந்த நாட்களில் அறுபடை வீடுகள் உள்ளிட்ட அனைத்து முருகன் கோவில்களுமே எல்லா சிவன் கோவில்களுமே திருவிழாக்கள் நடைபெறதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் காலை முதல் மாலை வரை முருகனை நினைத்து விரதம் இருந்து முருகனை தரிசித்து வழிபாடு செய்வது நல்லது. இதில் காலை மதியம் என இருவேளையும் பால் மட்டுமே அருந்தி விரதம் இருந்து பால் மாலையில முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது சிறந்தது. முருகனை வழிபடும் சமயத்தில் முருக வேலையும் சேர்த்து வழிபடுவது நல்லது. முடிந்தால் காலை மாலை என இருவேளையும் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது மேலும் சிறப்பு சேர்ப்பது என்பதும் நம்பிக்கையாக சொல்லப்படுது அப்படின்னே சொல்லலாம். நோயற்ற வாழ்வு தரும் தைப்பூச வழிபாடு ரொம்பவும் நல்லதாக சொல்லப்படுது. தைப்பூச நாளன்று விளைபொருட்கள் முருகப்பெருமானுக்கு படைத்து வழிபடும் பழக்கம் பழம் காலம் தொட்டே இருந்து வருது. குறிஞ்சி நில கடவுளான முருகப்பெருமானுக்கு மலையில விளைந்த பலா, வாழை போன்றவற்றை படைத்து வழிபடுவது இன்னும் நிறைய நன்மைகளை நமக்கு கொண்டு சேர்க்கக்கூடியதாக இருக்குது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.